தமிழக வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அரசியலில் ஆட்சி என்பதா ஆருடம் என்பதா?
இல்ல இல்ல ஆட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு நல்ல ஒரு இளைஞர் மத்தியிலும் ஆஹ் குறிப்பிட்ட சமுதாயத்தினர் மத்தியிலும் ஒரு நல்ல ஒரு ஆதரவு இருக்கிறத நம்ம வந்து கண்கூடா களத்துல பாக்குறோம். நான் நான் ஒரு இது வச்சிருக்கேன், நான் ஒரு ஆய்வு நிறுவனம் வச்சிருக்கிறேன். களத்துல ஒரு நல்ல ஆதரவு இருக்கிறத பாக்குறோம். விஜய் மேஜிக்ங்கிறது இருக்குது. ஆனா அது வந்து அரசியலும் சினிமாவும் வேறு வேறு என்ற புரிதலையும் மக்கள் இடத்துல நல்லா ஸ்ட்ராங்கா பாக்குறோம். ஆட்சி மாற்றம் வேண்டும் என்றால் ஆஹ் கூட்டணியில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிக்கு மட்டும்தான் போடணும் அப்படின்னு ஆட்சி மாற்றத்தை விரும்புபவர்கள் சொல்றதையும் பாக்குறோம். நான் விஜய் ரசிகன் தாங்க, ஆனா எனக்கு வந்து ஆட்சி மாற்றம் வேணும், அதனால நான் வந்து ஓட்டு சிதறாம இங்கதான் போடுவேன் அப்படின்னு பேசுறவங்களையும் நாங்க பாக்குறோம். சோ இது வந்து வெயிட் அண்ட் வாட்ச். அவர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல தன்னை நிரூபிச்சிருந்தாருன்னா இந்த கேள்வி வேற மாதிரி போயிருக்கும். அவர் எதுவுமே இல்லாம ஸ்ட்ரெயிட்டா அசம்பிளிக்கு தான் வராங்க. சோ அது என்ன அவங்களுடைய செயல் திட்டம் இருக்க போகுதுன்னு எங் யாருக்குமே சரியா தெரியல. ஆஹ் ஆட்சி அமைப்பதுங்கிறது கண்டிப்பா எங்க ஆய்வுப்படி அந்த அளவுக்கு இருக்காது. அவர் வெற்றியே அடைய மாட்டாரு, ஆனா தோல்வியை கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க.
அதாவதுங்க, தமிழ்நாட்டோட அரசியல் வந்து எந்த அளவுக்கு கேவலமாக இருக்குன்னா இந்த பேட்டியை ஒரு பேட்டியை பார்த்தாலே போதும், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஆ இந்த நடிகை கஸ்தூரியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஆளாக மதித்து இந்த பத்திரிக்கைக்காரனும் போய் அவகிட்ட போய் கேள்வி கேட்டிருக்கானு பாருங்கள். ஆ இந்த நடிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா எவனுமே மதிக்கிறது கிடையாது. இவெல்லாம் பெரிய பார்த்தீங்கன்னா அரசியல்லையும் செல்வாக்கு மிக்க ஆளும் கிடையாது. பெரிய ஐபேக் மாதிரி பார்த்தீங்கன்னா நிறுவனமும் வச்சு நடத்துறது கிடையாது. ஒரு இத்து போன இதை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஆய்வு நிறுவனம் வச்சு நானும் நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னு ஊரை ஏமாற்றிட்டு இருக்கேன் அந்த வா. இவர்கிட்டையும் போய் நிருபர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து டிவிக்கு ஆட்சி பிடிக்குமா இல்லைன்னு கேள்வி கேட்டிருக்கானா. அதுக்கு அந்த லேடி என்ன சொல்லியிருக்கானா, விஜய்க்கு வந்து இளைஞர்களும் இளம்பெண்களும் மத்தியும் செல்வாக்கு இருக்குது உண்மைதான், ஆனால் அதை மட்டுமே வச்சு ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்குது. அது மட்டுமல்லாது ஒரு விஜய் ரசிகராக இருந்தால் கூட ஆட்சி மாற்றம் வேணும்னு நினச்சோம் அப்படின்னா அவங்க வந்து எதிர்கட்சி எந்த கூட்டணியில் இருக்கோ அந்த கட்சி தான் வாக்களிப்பானா. புதுசாக ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கு. ஏன்னா விஜய் ரசிகராக வந்துட்டு விஜய்க்கு வாக்களிக்காமல் வேறு யாருக்கு வாக்களிக்க போகிறான் என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஒரு ஆய்வு நிறுவனம் வச்சு நடத்திருக்கான்னு சொன்னாங்களே, அந்த ஆய்வு நிறுவனத்தில் வந்து எடுத்த சர்வேல வந்து ரிசல்ட் வந்து விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து வெற்றியெல்லாம் அடைய மாட்டாராம், ஆனால் தோல்வியை கொடுப்பாராம் அப்படின்னு அந்த ஆய்வு நிறுவனம் சொல்லியிருக்குதான். அது வந்து தோல்வின்னா எப்படி கொடுப்பான்னு தெரியல. இவங்களா தோல்வி அடைவாங்களா இல்லைன்னா எதுக்கு எதிர்த்தாப்புல உள்ளவங்க தோல்வி அடைய வைப்பாங்களா ஆ என்ன ஏதுன்னே தெரில. ஆனால் இவங்க சொல்கிறத பார்த்தா விஜய் வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு வித தாக்கத்தை உண்டு பண்ணுவாங்கன்னு மட்டும் தெரியுது. ஆனால் இந்த மாதிரி தற்கூரிகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஆள்னு நினச்சி பேட்டி எடுக்கிறத தயவு செஞ்சு இதோட விட்டுருங்க.